தலைப்பு செய்திகள்.
தரமான மனித வளத்தை உருவாக்குவதே அரசாங்கத்தின் இலக்கு, பிரதமர் தெரிவிப்பு. நாளை முதல் போராட்டத்தை தீவிரப்படுத்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு கடற்பரப்பில் நிலநடுக்கம். மஹிந்தவின் மனைவிக்கும் நாமலுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு. பிரித்தானியாவுக்கு இறக்குமதி வரியை பாதியாக குறைத்த சீனா.
விரிவான செய்திகள். எமது நாடு பொருளாதார, சமூக மற்றும் கலாசார ரீதியாக பாதுகாப்பானதாக அமைய வேண்டுமானால் தரமான மனிதவளம் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கு தேவையான மிக முக்கியமான காரணி கல்வி எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வித்துறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கம் பெரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் அந்த பயணத்தில் எத்தகைய தடைகள் ஏற்பட்டாலும் தெளிவான இலக்கு நோக்கமும் இருப்பதால் அனைத்தையும் வெற்றி கொண்டு முன்னோக்கி செல்வோம் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டிற்காக அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட கல்வி கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்காக நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற இடிசிஎஸ் சிசுநின பிரணாம புலமை பரிசில் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வெறும் ஐம்பத்தி எட்டு உறுப்பினர்களுடன் ஒரு ரூபாய் அங்கத்துவ கட்டணத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி சேவை பணியாளர்களின் கூட்டுறவு சேமிப்பு மற்றும் கடன் சங்கம் இன்று சுமார் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் உறுப்பினர்களை கொண்டு தெற்காசியாவின் மிகப்பெரிய கூட்டுறவு சங்கமாக வளர்ந்திருப்பது ஒரு விசேட வெற்றியாகும். பாடசாலை கல்வியிலிருந்தே இன்றைய உலகிற்கு ஏற்ற வகையில் கல்வி முறைமையை மாற்றியமைக்க வேண்டும். பல்கலைக்கழகங்களுக்கு நுழையும் மாணவர்கள் இந்த மாற்றத்தின் முன்னோடிகளாக மாற வேண்டும். ஆண்டுதோறும் ஆரம்ப கல்வியில் இணையும் சுமார் மூன்று லட்சம் மாணவர்களில் நாற்பது ஆயிரம் பேர் மட்டுமே பல்கலைக்கழக வாய்ப்பை பெறுகின்றனர். இந்த அரிய வாய்ப்பை நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துமாறு மாணவர்களிடம் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தொழிலாளர் துறை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றுகையில், ஊழலற்ற நிர்வாகத்தின் காரணமாக கடந்த ஒன்பது மாத காலப்பகுதியில் சங்கத்தின் நிதி ஸ்திரத்தன்மை ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது என குறிப்பிட்டார். இம்முறை திட்டத்தின் கீழ் அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு மாணவர்களுக்காக பதிமூன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக நிதி புலமை பரிசிலாக வழங்கப்பட்டது.
ஒரு மாணவருக்கு அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை புலமை பரிசில் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் லால்குமார், மேல் மாகாண கல்வி பணிப்பாளர் தர்ஷினி இம்தமல்கொட உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்து வரும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி முதல் தீவிரப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது கூடிய சங்கத்தின் மத்திய செயற்குழு தமது பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வை முன்வைக்க சுகாதார அமைச்சருக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் வழங்கியிருந்தது. இருப்பினும் சுகாதார அமைச்சு உரிய தீர்வுகளை வழங்க தவறியுள்ளதால் போராட்டத்தை மேலும் வலுப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அவசர செயற்குழு கூட்டம் நேற்று காலை நடைபெற்றது. பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி எட்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. வைத்தியசாலையில் கையிருப்பில் இல்லாத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு நோயாளர்களுக்கு பரிந்துரைத்து மருந்து சீட்டுகளை வழங்குவது நிறுத்தப்படும். வைத்தியசாலையில் மேற்கொள்ள முடியாத ஆய்வக பரிசோதனைகளை வெளியில் செய்து கொள்ளுமாறு பரிந்துரைப்பது நிறுத்தப்படும். அரசியல் குழுக்களினால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் கிளினிக்குகளுக்கு வைத்தியர்கள் தன்னார்வமாக கலந்து கொள்வதிலிருந்து விலகுவர். போதிய வைத்தியர்கள் இல்லாத நிலையில் வைத்தியசாலையில் புதிதாக திறக்கப்படும் வார்டுகள் அல்லது பிரிவுகளுக்கு வைத்தியர்களை இணைப்பது நிறுத்தப்படும். நோயாளிகளின் பாதுகாப்பு, தனிப்பட்ட ரகசியத்தன்மை மற்றும் போதுமான ஊழியர் வசதிகள் இல்லாத சூழலில் நோயாளிகளை பரிசோதிப்பதிலிருந்து வைத்தியர்கள் விலகுவர். விசேட வைத்திய நிபுணர்கள் தாம் நியமிக்கப்பட்ட வைத்தியசாலைகள் மட்டுமே சேவையாற்றுவர். விசேட நிபுணர்கள் இல்லாத பிற வைத்தியசாலைகளுக்கு சென்று மேலதிக கடமைகளை ஆற்றுவதிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்வர். இவ்வாறான கடும் நடவடிக்கைகளை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு ஆகியவற்றிற்கு இடைப்பட்ட கடற்பரப்பில் நேற்று பிற்பகல் சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளதாக புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஒன்பது மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கடற்பகுதியில் இது ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு அருகிலுள்ள நிலப்பரப்பில் வசிக்கும் மக்களுக்கும் இந்த அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ஷவுக்கும் அவரது மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவுக்கும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிறிலிய என்ற பெயரில் பயன்படுத்திய வங்கிக் கணக்கு தொடர்பில் போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டிருந்தார்.
ஆனால் தனிப்பட்ட விடயம் காரணமாக அவர் அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவில்லை. இதனால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து வாங்கும் இறைச்சி மற்றும் மாடு, ஆடு, கோழி, பன்றிகளின் இறக்குமதிகளுக்கு கிர்கிஸ்தான் அரசு தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக கிர்கிஸ்தான் உணவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: இந்தியாவில் நிபா வைரஸ் பரவல் உள்ளது. இந்த நிபா வைரஸ் விலங்குகளிடமிருந்து மக்களுக்கு தொற்றும் அபாயம் உள்ளது. இதனால் வர்த்தகம் மற்றும் பயண விடயங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னெச்சரிக்கையாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இறைச்சி உள்ளிட்ட விலங்குகளிலிருந்து உற்பத்தி சார்ந்த பொருட்களுக்கு தடை விதிக்கப்படுகின்றது. மேலும் நம் நாட்டின் தலைநகரான பிஷ்கேக் விமான நிலையத்தில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து நம் நாட்டுக்கு வரும் மக்கள் பரிசோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். ஒவ்வொரு பயணிகளின் உடல் வெப்பநிலை பரிசோதிக்கப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்தியாவில் நிபா வைரஸ் கட்டுக்குள் உள்ளது என்றும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றோம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸ் பகுதியில் நேற்று எட்டு மாடி கட்டிடம் ஒன்றில் திடீரென சக்தி வாய்ந்த வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதினான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வெடிப்பில் கட்டிடத்தின் இரண்டு தளங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. மேலும் அருகில் இருந்த கடைகள் மற்றும் பல வாகனங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. ஈரானிய புரட்சிகர காவல் படையின் கடற்படை கமாண்டரை குறிவைத்து இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாக செய்திகள் பரவின. ஆனால் அதை ஈரான் அரசு ஊடகம் மறுத்துள்ளது. எரிவாயு கசிவால் இந்த விபத்து நடந்ததாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த வெடிப்பு எதனால் ஏற்பட்டது, இது திட்டமிட்ட தாக்குதலா அல்லது விபத்தா என்பது குறித்து ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக சீனா சென்று தற்போது நாடு திரும்பியுள்ளார். தனது பயணத்தின் போது தலைநகர் பீஜிங் சென்ற அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இங்கிலாந்து பிரதமர் ஒருவர் சீனாவுக்கு செல்வது இது முதல் முறையாகும். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சந்திப்பு ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நடைபெற்றுள்ளது. இதில் வர்த்தகம், பாதுகாப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் தொடர்பாக இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் பிரிட்டனின் முக்கிய ஏற்றுமதி பொருளான விஸ்கி மீதான இறக்குமதி வரியை சீனா பாதியாக குறைத்துள்ளது. அதாவது பத்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இதன் மூலம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இங்கிலாந்திற்கு இருநூற்றி ஐம்பது பில்லியன் பவுண்ட்ஸ் மிச்சமாகும். இதில் இங்கிலாந்து பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வை ஏற்படுத்தும்.
மேலும் இந்த பயணத்தின் மூலம் பல பில்லியன் பவுன்கள் மதிப்பிலான ஏற்றுமதி மற்றும் முதலீட்டு ஒப்பந்தங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் ஸ்டாமர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு மிரட்டல்களுக்கு மத்தியில் பிரிட்டன், கனடா ஆகிய நாட்டு தலைவர்கள் சீனா பயணம் மேற்கொண்டு அந்நாட்டுடன் உறவை வளர்த்து வருகின்றனர். இதற்கிடையே சீனாவுடனான வர்த்தகம் இங்கிலாந்துக்கு ஆபத்தானது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது யாழ்ப்பாணத்திற்கும் பருத்துறைக்கும் இடையில் முதலாவது தபால் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டு கடத்தப்பட்ட அமெரிக்க ஊடகவியலாளர் டேனியல் பெர் கடத்தல்காரர்களால் படுகொலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிக உயரமான கட்டடம் ஷார்டு பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மியன்மர் இராணுவ புரட்சியில் சாங்கான் சூச்சி கைது செய்யப்பட்டார். இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.